ராஜாக்கூர் விஜயானந்த் மாடு.
மாண்பு அப்பா சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்.
உன் மாமா மாட்டை பிடிச்சிட்டாங்க
மாடு பிடிபட்ட மெத்தப்பா. ஏ கயிறோட விடுறீங்களாப்பா? மாடு கயிறோட, ஏ உயிரா கயிறோட மாடு வெளியேற்றி விடுங்கப்பா.
ஏய் கயிறோட விடுறீங்களாப்பா? ஏப்பா
ஏய் மாடு பிடிபட்டதுப்பா மாட்டுக்கார.
பூரா கிளம்பிடுவாங்க.
அடுத்த மாடு இது அப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு விடுப்பா விடுப்பா, பிடிக்கட்டும் அவரு விடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் தான் ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் பிடி.
சொல்ல அடுத்த மாடை அவுக்க சொல்லியா?
மாடு பிடிபட்டதுப்பா, மாட்டை விட்டுருப்பா.
எப்பா வெளியே வந்தவொடனே அடுத்த மாடை ரெடி பண்ண சொல்லி, இது போய்
மாடு பிடிபட்டது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்து
முடிக்கிறதுக்கு இருக்க சொல்ற.
ஒரு தங்க நாணயத்தை பரிசா வழங்குகிறார்.
ஒரு ஆள் பிடிங்கப்பா. வேலூர் மாவட்டம் முரளி மாடு.
அடுத்த மாடு
வேலூர் மாவட்டம் முரளி மாடு.
அப்பா ஒரு மெத்த அந்த மாட்டுக்கு. இங்க வா, மெத்தையை வாங்கிட்டு போ. மாடு பிடி விடார். மெத்த மெத்த வந்து வாங்கிட்டு போ. அடுத்த அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், கேசி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஏய் கயிறு கயிறோட பிடிக்காதப்பா. ஆகா வேலூர் மாடுப்பா. ஒரு ஆள் பிடிக்க விடுங்கப்பா. பிடிப்பா ஒரு ஆள் பிடி மாடுப்பா.
மாடு மாடு பிடி.
மாடு அவுத்துடு அவுத்துடு.
மஞ்ச பண்ண வெளியே போச்சுங்க.
எப்பா இந்த மாட்டுக்காரர் யாருப்பா?
அப்பா மாடு பிடி.
மா அந்த
பிரைஸ் ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள், ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்,
ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு தங்க நாணயம்.
சூப்பர்.
ஏய் மாட்டை விடுப்பா, மாடு பாவம்ப்பா, விடுப்பா விடுப்பா.
என்ன வச்சிருக்க
மூங்கில்பட்டி வீரத்தமிழச்சி கிருஷ்ணன் மாடு.
அப்பா? கிருஷ்ண மாடு. மா
ஆ
மாடு பிடிபச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. இது எந்த ஊர் மாடுப்பா? இப்ப இந்த மாட்டுக்கு ஒரு மோதிரம்ப்பா, தங்க மோதிரம் இந்த மாட்டுக்கு பரிசு.
மோதிரம்.
மாண்புமிகு உதயநிதி அவர் வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்.
சரியான மாடியா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளியா.
அப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
விடு விடு விடு.
இந்த மாட்டுக்கு அது வக்கீல் திரு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவருடைய மாடு. மாடு பிடிபடவில்லை.
மாவட்டம் ஐயனார்குளம் ஸ்ரீ ராக்கம்மாள் மாடு.
மாடு சுத்தின சைக்கிள். ஆ சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் super super super.
மதுரை மாவட்டம் Ayyanarkulam Sri Rakkammal கோவில்.
Cycle cycle cycle. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்து அடுத்து அடுத்து
ஆபீஸ் சொல்லக்கூடிய ஒரு மெத்த.
சைக்கிள்லாம் என்ன பண்ண போறோம்? சைக்கிள்லாம் போடுங்க.
மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
எங்க போடுறீங்க? போட்டுக்கிட்டே இருக்கு.
அடுத்த மாடு சிவகங்கை சீமை மேலராங்கியம் மகிழினி அம்பலம் அம்பலம் மகிழினி மாடு.
இன்னும் நிறைய மாட்டுக்கு சைக்கிள் வேண்டியது இருக்கு.
சிவகங்கை சீமை மேலராங்கியம்.
ஏய்.